வணக்கம். திருப்பாவையும் திவ்ய தேசமும். இன்னைக்கு 24வது நாள், 24வது பாசுரம், அப்புறம் 24வது திவ்ய தேசத்தையும் என்னன்னு பார்க்கலாம். அன்னு இவ்வுலகம் அளந்தாய் அடி போத்தி, சென்னங்கு தென்னிலங்கை செத்தாய் திரள் போத்தி, பொன்னச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கண்ணு குணிலாய் எறிந்தாய் கழல் போத்தி, குன்னு குடையாய் எடுத்தாய் குணம் போத்தி, வெண்ணு பகை கொடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்னென்னும் சேவகமே ஏத்திப் பறை கொள்வான் இன்னையாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். இது வந்து பல்லாண்டு, திருப்பாவையில பல்லாண்டா இந்த பாசுரத்தை சொல்லுவோம். பெரியாழ்வார் திருப்பல்லாண்டு பாடினார் இல்லையா, ஆண்டாள் அவரோட திருக்குமாரத்தி இல்லையா, அதனால பெருமாளுக்கு ஆண்டாள் இந்த பாசுரத்திலேயே பல்லாண்டு பாடியிருக்கா. பல்லாண்டு தெரியாதவா திருப்பாவையோட இந்த பாசுரத்தை பாடினாலே பெருமாளுக்கு நம்ம பல்லாண்டு பாடின மாதிரி ஆயிடும். இதை காப்பிடல் பாசுரம்னு நம்ம சொல்லலாம். நேற்று என்னாச்சு, பெருமாளை எழுந்து வர எல்லாம் சொன்னான் இல்லையா? 23வது பாசுரத்துல வந்து சிங்கம் போல சிங்க நடையோட நீ வந்து அந்த சிம்மாசனத்துல வந்து உட்காந்துக்கோ, நீ நடந்து வர்ற அழகை பார்க்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்கா. பெருமாளும் வந்து இவ்வளோ நாள் காத்துன்னு இருந்தாலே நம்ம வந்து லேட் பண்ணிட்டோமேன்னு எழுந்து நடந்து வந்துடுறாரு. உடனே வந்து இவாளுக்கு என்னன்னா, அதுல இருந்து இவர் நடந்து வர்றதுக்குள்ள ஆண்டாளுக்கு என்ன ஆகுது, ஐயோ அவரோட கால் வந்து எப்படி தாயாரே வந்து தொடும்போது வந்து என்னன்னா கூசி பிடிக்கும் மெல்லடி, அப்படியே அவர் தொட்டாலே வந்து செவந்து போற மாதிரி மெல்லடி, அப்படிப்பட்ட அவரை போய் நம்ம நடந்துவான்னு இந்த பாதையில சொல்றோமே அப்படின்னுட்டு அவர் நடந்து வர்ற அழகை பார்த்து அவருக்கு எங்கேயாவது வந்து எல்லாரும் திருஷ்டி பட்டுருவாளோ அப்படின்னு ஒரு பயம் வந்துடுறது. அந்த கேப்புக்குள்ள அவ்வளோ ஒரு பயம் வந்துடுறது. சரின்னுட்டு என்ன பண்ற, உடனே நினைச்சுக்கிறா, இந்த தரையில நடக்கிறதுக்கே நம்ம வந்து இப்படி பயப்படுறோமே, அவரோட இது என்ன ஆகுமோன்னு அவர் கண்ணச்சல் பட்டுருவோன்ட்டு பயப்படுறோமே. அன்னைக்கு என்னாச்சு, அன்னு உலகம் அளந்தாய் அடி போட்டு வாமன அவதாரமா வந்து உலகம் ஃபுல்லா அளந்தார் இல்லையா, அது உடனே அவளுக்கு ஞாபகம் வந்துடுது. இந்த பாட்டு என்னன்னா அன்று இன்று என்றுன்னு எல்லா காலத்துக்கும் இருக்குங்கிற இதை வந்து சொல்ற மாதிரி பாசுரம்னு சொல்லலாம். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம் எல்லாத்தையுமே இதுல வந்து கொண்டு வந்துருவா. ஆண்டாள் எங்க போனாலும் வாமன அவதாரத்தையும் திருவிக்கிரமரையும் விடவே மாட்டா, அது இதுலயே தெரியுது. அப்போ வந்து அவரோட திருவடி எவ்வளோ மெலிசா எவ்வளோ பூ போன்ற திருவடி வந்து என்னாச்சு, அன்னைக்கு ஃபுல்லா இங்கிருந்து கரடு முரடான எல்லா பாதையிலையும் மேல போய் அளந்துட்டு வந்திருக்கே அப்படின்னுட்டு முதல்ல அந்த திருவடிக்கு பல்லாண்டு பாடணும்னு பண்றா. அன்னு இவ்வுலகம் அளந்தாய் அடிப்போத்தி. அப்ப வந்து யாருமே வந்து என்னன்னா அவரோட திருவடி இங்கிருந்து எவ்வளோ மேல போய் பிரம்மலோகம்லாம் தாண்டி போச்சு. அங்க அவர் கமண்டலத்தால பிரம்மா வந்து பூஜை பண்ணினாரே தவிர வந்து இந்த திருவடி இவ்வளோ கஷ்டப்பட்டு அளந்து வந்திருக்கேன்னு அதுக்கு ஒரு காப்பிடலை பத்தியா அப்படின்ட்டு வருத்தப்படுறா அன்னைக்கு நடந்தது. அன்றுன்னு அவ சொல்லும் போது வந்து என்னன்னா ஆண்டாளுக்கும் அது அன்றுதான். ஏன்னா ஆண்டாளும் துவாபரம் இப்ப வந்து கண்ணனோட இருக்கிறதா நினைச்சிட்டு இருக்கனால அது முன்னாடி நடந்ததுங்கிற இதுல சொல்லிட்டு இருக்கா. யாருமே பண்ணல பாரு. சரி, இந்த இவர் தான் வந்து சுக்கராச்சாரியர் தான் இருந்தாரு, அவராவது வந்து வண்டா உள்ள போய் இது பண்ணாரு, அவராவது அந்த இதுக்கு வெளில வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு ஒரு காப்பிட்டு அந்த திருவடியை போற்றி பாடி கூடாது, அவரும் பண்ணல. இந்த மகாபலி சக்கரவர்த்தி பாதாள லோகத்துக்கு போயும் பண்ணலையே அப்படின்னு நினைச்சிட்டு முதல்ல சொல்லிடுறா. அன்னை உலகமடைந்தாய் அடி போத்தி சென்னங்கு தென்னிலங்கை செத்தாய் திரள் போத்தி. அப்புறம் வந்து என்னன்னா அவரோட அந்த வாமனாவதாரத்தெல்லாம் போற்றி அந்த அடிகளுக்கு இதை பல்லாண்டு பாடிட்டு அதுக்கப்புறமா ராமாவதாரத்துக்கு வரா. சென்னங்கு தென்னிலங்கை செத்தாய் திரள் போத்தி. பெருமாளுக்கு எவ்வளவோ சாமர்த்தியம் இருக்கு, அவர் நினைச்சாருன்னா இருந்த இடத்துல இருந்தே எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம். ஆனா அவர் அப்படி பண்ணல. சென்னங்கு தென்னிலங்கை, அங்க தென்ங்கிறது வந்து என்னன்னா நம்ம வந்து தெற்கு திசையில இருக்குன்னு சொல்லிக்கலாம். தென்னா வந்து அழகுன்னு ஒரு பொருள் இருக்கு. சோ அழகான அந்த இலங்கைக்கே போய் அங்க எல்லாரையும் வந்து ராவணன் எல்லாம் அழிச்சு இது பண்ணிடு. அவரோட அந்த திரள் அந்த திறமைக்கு போற்றிங்கிறா. அங்க எவ்வளவு இது, அங்க போக காட்டுல போகும்போதே எவ்வளோ இது அகலிகைக்கு சாப விமோச்சனம் கொடுத்தது எல்லாமே வரிசையா போற வழியில வந்தது இல்லையா. நடந்து நடந்து முதல்ல அந்த வாமனாவதாரத்துல 2 அடி நடந்துட்டார், 3வது அடி எங்க நடக்க முடியலையா. பெருமாளுக்கு நடக்கணும்னு அவசியம். அங்க எங்க வைகுண்டத்துல பார்த்தா எங்கேயாவது காலை வைக்கணும்னு பார்த்தா கருடன் வந்து என் மேல அமர்ந்துக்கோங்கன்னு கூட்டின்னு போயிடுறது. க்ஷீராப்தியில ஆதிசேஷன் மிதந்துட்டே வா, நீங்க எப்படி நகரணும்னாலும் இதுன்னு. சோ அவரால் எங்கேயுமே நடக்க முடியாம அங்க இருக்கான். சரி இந்த அவதாரம் எடுக்கும் போதாவது நடந்துக்கலான்னு வாமனாவதாரத்துல ஒரு கொஞ்சம் நடக்க போறாரா, 3வது அடி மகாபலி மேலேயே தலையில வச்சிருந்தாலும் முடிஞ்சிருது. அந்த ஒரு அடி நடக்கலைங்கிறதுனாலதான் நீ வந்து 14 வருஷமும் ராமாவதாரத்துல அவ்வளோ தூரம் நடந்தியான்னு. இவராவது என்ன பண்ணார், ஆஞ்சநேயராவது பறந்து இலங்கை மேல பறந்து எல்லாம் போயிட்டார். இவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒவ்வொரு அடியா நடந்து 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 வந்து தானே இது பண்ணினார். அந்த இது அங்க போய் அவளை தோற்கடிக்கும் போது என்னன்னா அந்த திரள் எவ்வளவு திறமைன்னா அந்த திறமைக்கு போற்றி பாடி பாடுறா. அப்ப அவர் நினைச்சுட்டு இருந்தாராம், கம்பர் வந்து இதுல சொல்றார், நீ இன்று போய் நாளை வான்னு சொல்றாரு இல்லையா. அப்ப வந்து அவர் நினைச்சுட்டு இருக்காராம், ஒருவேளை இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வரும்போது சீதையை விட்டுடலான்னு ராவணன் ஒருவேளை முடிவு பண்ணியிருந்தா அப்ப நம்ம என்ன பண்றது? அப்ப வந்து ராவணனுக்கு இதே இடத்தையே வந்து ஆட்சி பண்ற இது இருக்கணுமே, நம்ம ஏற்கனவே விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம் சொல்லிட்டோமே அப்படின்ட்டு யோசிச்சுட்டு சொல்லிட்டு இருக்கிறோம். நம்ம வந்து சரி ஒருவேளை அவன் அப்படி திருந்தி வந்துட்டான்னா வரமாட்டான்னு தெரியும், ஆனாலும் அவரோட நினைப்புல அப்படி தோன்றது, நம்ம பரதன் நம்ம போன உடனே நம்மள்ட்ட ஆட்சியை கொடுத்துருவான், அதை வேணா ராவணனுக்கு கொடுக்கலாங்கிறான். அந்த அளவு திறமை அவருக்கு, நினைச்சாருன்னா எதை வேணா எப்படி வேணா பண்ணிடலாங்கிற அளவு திறமை. அதுக்கும் வந்து போற்றி போடுறான். இப்ப வந்து ஆண்டாள் வந்து என்னன்னா 6 சுவை மாதிரி என்னன்னா இதுல 6 இதை வந்து போற்றி பல்லாண்டு பாடி இது பண்றா. அது உடம்புக்கு அறுசுவை மாதிரி, இதுக்கு நம்மளோட மனசுக்கு பக்திக்கு எல்லாத்துக்கும் இந்த இதை நம்ம தினம் சொன்னாலே பெருமாளோட எல்லா குணமும் இதுலயே வந்துடும் நமக்கு. அப்புறம் இதை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றா, பக்கத்துல இருக்கிறவாள்லாம் சொல்றா, நீ உனக்கு வந்து எப்ப பார்த்தாலும் நடந்து முடிஞ்சதையே சொல்லின்னு இருக்கே, அவர் என்னைக்கோ உலகத்தெல்லாம் அளந்துட்டு வந்துட்டாரு, ராமாவதாரமும் முடிஞ்சு போயாச்சு, இப்ப நம்ம இருக்கிற இதுல கிருஷ்ணர் கிட்ட இருக்கோம் இல்லையா, அதை சொல்லக்கூடாதா அப்படின்னு. அதுக்கு பூர்வாச்சாரியெல்லாம் சொல்லுவா, அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் வந்து என்னன்னா சேது வந்தனம் எப்போ வந்து நடந்ததுக்கு இப்போ சேது வந்தனம், என்னைக்கோ ஆத்து வெள்ளம் வந்ததுக்கு இப்போ வந்து அணை கட்டுறா, எப்ப பார்த்தாலும் பெருமாளோட இதை வந்து வாமனாவதாரத்தை இதையும் போற்றி பெருமாளை போற்றி பாடிட்டே இருக்கிறது அப்பா பொண்ணு 2 பேரோட வேலை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. இப்ப வந்து என்னன்னா இப்ப கண்ணனோட இதுக்கு வந்துடுறா. பொன்னச்சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி.
அவர் எப்படி ராமராவது பெரியவர், கல்யாணம் எல்லாம் ஆனதுக்கு அப்புறம் வாமனன் வந்து வாமன அவதாரமா இருக்கும் போதாவது யஜ்ஞோபவிதமா தரிச்சுட்டு அந்த பாதுகாப்பாவது இருந்தது. ஆனா எங்க கண்ணன் எப்படி குட்டி கண்ணன் பறந்து, அப்ப குப்புற கூட கவுந்துக்காத குழந்தை. ஏன்னா குப்புற கவுந்துக்கிற குழந்தைன்னா அம்மா விட்டுட்டு போனான்னா கவுந்து படுத்துன்றோம். அப்படி கூட கவுராத குழந்தையா இருந்த போது கீழே விட்டுட்டு போறா. யசோதா நகர்ந்து போன உடனே என்னன்னா பக்கத்துல அந்த ரெண்டு சக்கரத்தோட நிழல் இருக்குன்னு பார்த்தா அதை அப்படி காலால ஒரு உத உதைக்கிறார், அதுல அசுரன். அப்படிப்பட்ட இதுக்கு வந்து புகழ் போற்றி. எவ்வளவு பெரிய புகழ் உன்னோட புகழ், உங்களுக்கு புகழ பாடுறதுக்கு எங்களுக்கு வார்த்தையே இல்லை. அவ்வளவு குழந்தையா இருக்கும் போது எப்படி நடந்திருக்குன்னு அந்த இதை பாராட்டுறா. அப்புறம் வந்து கண்ணு குணிலா எரிந்தாய் கழல் போத்தி. அது என்னன்னா தெரியும் நமக்கு, இது கபிதாசுரனும் அப்புறம் அந்த விளம்பாசுரன், மத்ஸ்யாசுரன் அதெல்லாம் வர இந்த இதெல்லாம் வருது இல்லையா, வத்சாசுரன். அந்த கன்றுக்குட்டியா வந்து வத்சாசுரன் வந்திருக்கார். பெருமாளுக்கு வந்து அந்த விளாம்பழம் ரொம்ப பிடிக்கும். கபிதான்னா விளாம்பழம் அந்த மரத்தை குறிக்கும். அங்க அவன் என்ன பண்றான்னா வந்த உடனே வந்து பெருமாள் இங்க வருவார், எப்படி அந்த பழத்தை தினம் பறிச்சு சாப்பிட்றத பார்த்துட்டு இருக்கேன். அப்படி பறிக்கிறதுக்கு வரும்போது என்னன்னா அந்த கண்ணுக்குட்டி என்ன பண்றதானா மத்தவாளோட நகரவே இல்லையா அசுரன்ல, அது எப்படியாவது பெருமாள் தனியா இருக்கும்போது கூட்டின்னு வந்து இந்த மரத்துக்கிட்ட நிக்க வைக்கணும். அந்த மரம் பெரிய விளாம்பழம் இவ்வளவு பெரிய கூட்டம் கூட்டமா இருக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து இவர் தலையில விழுந்துடணுங்கிற மாதிரி பிளான் பண்ணி பக்கத்துல ரெண்டு பேரும் நின்னுட்டு பெருமாள் பாக்குற இவ்வளவு பெரிய பழத்தை அடிக்கிறதுக்கு வந்து இது கிடைக்கலையே, கல்லு குட்டி குட்டி கல்லு போறாதுன்னு. ஏன்னா அந்த நிலத்தெல்லாம் வந்து மேய்ச்சல் நிலங்கிறதுனால அவ ஆயர்கள்லாம் என்ன பண்ணுவா, கல்லெல்லாம் எடுத்து சமமாக்கியிருப்பா. ஏன்னா மாடுகளுக்கெல்லாம் தொந்தரவு இருக்கக்கூடாது இல்லையா. உடனே இவர் பாக்குறாரு அந்த கண்ணுக்குட்டியோட நாலு காலையும் இப்படி பிடிச்சிட்டு, ஐ எனக்கு நல்ல பெரிய கல்லு கிடைச்சிருதுன்னு அப்படி இப்படி சுத்தி அந்த மரத்துல அந்த பழத்தை மேல போடுறார். ஒரே கல்லுல ரெண்டு மாங்காங்கிற மாதிரி என்ன ஒரே கல்ல அந்த விளம்பாசுரன் அந்த மரத்துல இருந்து அவனும் அசுரனும் விழுந்துடுறான், கண்ணுக்குட்டியும் இதுவாயிருது. அந்த இதுக்கு வந்து என்ன ஆண்டாள் பாடுறான்னா கண்ணு குணிலா எரிந்தாய் கழல் போற்றின்னு பாடுறான். நமக்கு சந்தேகம் வரும், தூக்கி போடும்போது என்ன இது கைதானே ஃபோர்ஸா போட்டு இது பண்ணிது, அப்போ ஏன் வந்து காலையே பாராட்டுறான்னா அப்படி போடும்போது என்ன கைதான் போடுறதுனாலும் கால் வந்து என்ன ஸ்ட்ரென்த்தா நின்று இது பண்ணாதான் கைக்கு அவ்வளவு ஃபோர்ஸோட தூக்கி போட முடியும். அப்படி போடும்போது குஞ்சித பதம் அப்படி காலை இப்படி வளைச்ச வாக்குல வச்சு நின்னுட்டு இருக்காராம். அந்த காலில் இருக்கிற அந்த அழகை பார்த்து அதுக்கு வந்து போற்றி பாடுறா. இப்போ வெண்ணு பகை கொடுக்கும் குன்னு குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. இப்ப இதெல்லாம் பாடியாச்சு, அவரோட அடிக்கு பல்லாண்டு பாடியாச்சு, அவரோட திரளுக்கு பல்லாண்டு பாடியாச்சு, அடுத்து அவரோட புகழுக்கும் பாடியாச்சு, காலுக்கு கழலுக்கும் பாடியாச்சு. இப்ப வந்து என்னன்னா அவரோட குணத்துக்கு, கல்யாண குணங்கள், அவரோட குணங்கள் எவ்வளவுனே கணக்கு பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட குணத்துக்கு இப்போ பல்லாண்டு பாடுறா. என்னன்னா கோவர்தனகிரியை வந்து மலையா தூக்கினார் இல்லையா, அப்படி விரல்ல வச்சு, அப்படிப்பட்ட இதுக்கு வந்து குணம் போற்றின்னு. ஏன் வந்து அப்ப வந்து கையில தானே தூக்கினார், அப்ப கைக்கு போற்றி சொல்லலாமேன்னா அப்படி எல்லாரையும் காப்பாத்தினார் இல்லையா. நீங்க எல்லாம் தானே வந்து இந்திரனை பாராட்டின்னு இருந்தேன், எப்படியோ மழையில நனைஞ்சு போங்கோன்னு இவாளை விடல. அதே மாதிரி இந்திரன் அத்த 7 நாள் மழை பொழிஞ்சு எல்லாம் பண்ணதுக்கு அப்புறமும் இந்திரனுக்கு எந்த விதமான சாபமும் கொடுக்கல.
அவனையும் மன்னிச்சு அவனோட இதை ஓகேன்னு சொல்லி தான் அனுப்பிடு. அப்படிப்பட்ட பகைவரையும் வந்து காப்பாத்துற ரட்சிக்கிற குணத்துக்கு வந்து நாங்க வந்து உன்னோட அந்த குணத்தை பல்லாண்டு பாற்றி பாடி பாராட்டுறோம் அப்படின்னு சொல்ற. அதுக்கப்புறம் வெண்ணு பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. நம்ம யோசிப்போம், பெருமாள் கையில எங்க இருந்து வேல் வந்திருக்கும் அப்படின்னு. இதுக்கு நம்ம என்ன சொல்லிக்கலாம்னா, அவ அப்பா எப்பவுமே கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் நிறைய இடத்துல பார்த்திருக்கா. சோ அப்பாவோட இது வேல் அப்பாக்கு இருக்கிறதுனால பையனுக்கும் உண்டுன்னு நம்ம எடுத்துக்கலாம். அது தவிர இன்னும் என்ன சொல்றான்னா, அந்த பாணாசுர யுத்தத்துல வந்து எல்லாரும் சிவன், பிள்ளையார், முருகன் எல்லாருமே வந்து பெருமாளை எதிர்த்து சண்டை போட்டுன்னு இருக்கா. அந்த சண்டையில பெருமாள் வெற்றி பெற்ற உடனே முருகன் தன்னோட வேலை கொடுத்துட்டு போனாலும் செவி வழி செய்தி அதுவும் இருக்கு. அந்த வேலுக்கும் வந்து பல்லாண்டு நீ நன்னா இருக்கணும் அப்படின்னு. எதுக்காக வேலுக்கு இது பண்றாளான்னா, இவ்வளவு தூரம் பாராட்டி ஆண்டாள் சொல்லிட்டே இருக்கா இல்லையா, திடீர்னு ஆண்டாளுக்கு தோணிடுதான், ஐயோ நம்ம வந்து எல்லாரும் கண்ணு பட்டுடும், அவரோட காலுக்கு இதுவாயிடுமேன்ட்டு அவ்வளவு அழகான கால் இவ்வளவு நடந்து வந்திருக்கே அப்படின்னு நம்ம பாடணும்னு போய் இப்ப நம்மளே சும்மா இல்லாம என்னன்னா வரிசையா வாமன அவதாரத்தை, ராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம் எல்லாத்தையும் சொல்லிடுறோமே. இதெல்லாம் பார்த்து எல்லாரும் வந்து பெருமாள் மேல பார்த்து அப்படியே ஐயோ இவ்வளோ பெரிய இதுவான ஏதாவது பண்ணி அதனால அவருக்கு ஏதோ வந்துருமோ அப்படின்னு நினைச்சிட்டு, இதெல்லாம் நீ எதுவுமே நீ பண்ணல, உன் கையில இருக்கிற வேல் தான் உன்னை காப்பாத்திட்டு எல்லா புகழையும் வந்து வேலையே நீங்க எல்லாரும் பாராட்டுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது என்னன்னா, அன்புங்கிறது முதல் வகை வந்து என்னன்னா பெருமாளை வேண்டிண்டு அவர் நமக்கு எல்லாமே கொடுக்கணுங்கிற மாதிரி நார்மலான நம்மளோட மனநிலை தான். அதுக்கடுத்து ஆழ்வார்கள்ல பெரியாழ்வார் கேட்கவே வேண்டாம். அதனாலதான் அவருக்கு பெரியாழ்வார்னே பேரு. பெருமாள் வந்து காட்சி கொடுத்து யானையில வந்து இதுல கருட வாகனத்துல வந்த போது கூட இப்படி அழகோட நீ வந்திருக்கியே, உன்னை பார்த்து எல்லாரும் கண்ணு வச்சிட மாட்டாளோன்ட்டு தான் பல்லாண்டு அவருக்கு இது பண்ண. அதே அது மாதிரி தாயார் இல்லையா ஆண்டாள், அவ பெரியாழ்வார் பொண்ணு இல்லையா. இது வந்து என்னன்னா பெருமாளையே குழந்தையா நினைச்சு பெருமாளுக்கு அவருக்கு எதுவும் ஆகாதோ ஆயிடக்கூடாது அப்படின்னு பண்ற இது. இந்த அக்ஞானம் வந்து ரொம்ப பாராட்டத்தக்கது. இது கோடி பொண்ணு கொடுத்தாலும் இந்த அக்ஞானம் நமக்கு வராது, வர நம்மளும் முயற்சி பண்ணணும். இன்னியாம் வந்தும் என்னென்னும் சேவகமே ஏத்திப்பறை கொள்வான், இன்னியாம் வந்தும் இறங்கேலோர் என்பவர். என்னைக்கும் உன்னோட சேவகம் உனக்கு அடிமையா இருந்து கைங்கரியம் பண்றதுதான் வந்து எங்களோட பறை, இந்த கைங்கரியம் தான் எங்களுக்கு வேணும், அதுக்காக நாங்க வந்திருக்கோம், எங்களுக்கு கொஞ்சம் இறக்கம் காட்டு அது மாதிரி சொல்றேன். ஆனா இன்னும் எதை வேண்டி வந்திருக்காங்கிறத இப்ப சொல்லல, 29வது பாசத்துலதான் சொல்ல போறேன் அப்படின்னு. இதை வந்து இதுவும் சொல்லுவோம். பெருமாளுக்கு வந்து பெருமாளுக்கு நம்மளை பார்த்து இறங்குறது இயல்பு. நமக்கு வந்து ஆண்டாள் மாதிரி இருக்கிறவாளுக்கு பெருமாளை பார்த்து அவருக்கு ஒன்றும் ஆகாம இருக்கணுங்கிறது அப்படி இறக்கப்படுறது, அவருக்கு பாராட்டுறது இவாளோட இயல்பு. அதனால வந்து ஆண்டாள் இதுல போற்றி பல்லாண்டுன்னு பாடி இது பண்றா. இப்போ நம்ம என்ன திவ்ய தேசம்ங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு இந்த பாசுரத்துல ஆண்டாள் குறிப்பிட்டிருக்கிற திவ்ய தேசம் வந்து கோவர்தனம். இதுலயே வருது இல்லையா, குன்னு குடையா எடுத்தாய் குணம் போத்தின்னு. இந்த கோவர்தனத்தை பத்தி ஏற்கனவே நம்ம வந்து வடமதுராவும் திருவாய்ப்பாடியும் பார்த்துட்டோம். இதுவும் வந்து என்னன்னா இந்த வடமதுரா வந்து கோவர்தனம், திருவாய்ப்பாடி, பிருந்தாவனம் மூணும் சேர்ந்ததுதான் 71வது திவ்ய தேசம். மூணும் சேர்ந்துதான் ஒரு திவ்ய தேசமா இது பண்ணியிருக்கா. பெருமாள் பறந்துட்டு அங்கிருந்து இங்க மதுரால சிறைச்சாலையில பறந்தது. அதுக்கப்புறம் அடுத்த நாள் இங்க கொண்டு வந்துடுறா. பெருமாளை தூக்கிட்டு வர்றார் இல்லையா வசுதேவர். அதுக்கப்புறம் இது அவர் அங்க கொண்டு வந்தனால இந்த கோவர்தனம் எல்லாம் ரொம்ப ஃபேமஸா கொண்டாடுவோம். அப்படியே கிருஷ்ணரோட கதை அன்னைக்கு காத்தால இருந்து வந்து ரொம்ப நம்மளாம் இங்க இது கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறதுக்கு அடுத்த நாள் அவ கொண்டாடுறா. அந்த இது அதெல்லாம் ரொம்ப ஒரு நாள் முழுக்க நாடகமா போட்டு ரொம்ப நல்லா இது பண்றா. பெருமாள் வந்து கோவர்தன நேசன் பாலகிருஷ்ணன் சொல்றா. சத்யபாமா நாச்சியார், நின்ன திருக்கோலம், கிழக்கு நோக்கி திருமுக மண்டலம், கோவர்தன விமானம், அப்புறம் கோவர்தன தீர்த்தம், இந்திர தீர்த்தம் எல்லாமே இது. இப்போ வந்து என்னன்னா பழைய காலத்துல இருந்த மாதிரி கோவில் இருக்கான்னா இல்லை, இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மாறி இருக்கு. ஆனா இந்த இடத்துக்கு பேரு பெருமாளுக்கு கோவர்தன நேசன் தான் அந்த காலத்துல இருந்தே சொல்லப்பட்டிருக்கு. இங்க வந்து இந்த ரெங்காராம் மந்திர்னு ரெங்கநாதனுக்கு ரொம்ப அருமையான கோவில் இருக்கு. அங்க அது வந்து நம்ம சம்பிரதாயப்படி இங்க தெற்க இருக்கிற மாதிரியே இருக்கு. அர்ச்சகாலம் வா, நம்ம அங்க போனா சாப்பாடு தங்கறதுக்கு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவா. இந்த கோவர்தனம்ல தான் வந்து என்னன்னா 26 கிலோமீட்டர் கோவர்தன மலை. அங்க எல்லாரும் வந்து பெருமாளை வந்து பெருமாளை சேவிக்கிற மாதிரி பெருமாளை பிரதட்சணம் பண்ற மாதிரி இந்த கோவர்தன மலையை எல்லாரும் பிரதட்சணமா வந்துட்டு இருக்கா. அப்படி பண்றது வந்து என்னன்னா ரொம்ப விசேஷம்னா அங்க வந்து இந்த மானச கங்கான்னு ஒரு இது இருக்கு, அருவி. அந்த நீர்நிலையில தீர்த்தா மாட்டிட்டு தான் எல்லாரும் இந்த கோவர்தன மலையை சுத்தி வர. இந்த மானச கங்காக்கும் என்னன்னா அந்த கோவர்தன இதுல அந்த இந்த கதையில பார்த்தோம் இல்லையா, இது வத்சாசுரன் கொண்டு அந்த விழாம அந்த அசுரனை அழிச்சு இது பண்ணாருன்னு. அப்ப கூட இருக்கிற ஆயர்கள் கோபி இவாலாம் சொல்றாங்க, நீ வந்து இப்படி ரெண்டு அசுரனை கொன்னுட்ட இல்லையா, நீ கங்கையில தீர்த்தாமன்னாதான் உன்னோட பாவம் எல்லாம் போகும்னு கிருஷ்ணன்ட்ட சொல்ற. கிருஷ்ணனுக்கு ஏது பாவம், அந்த பசங்க கூட இருக்கிறவா சொல்ற. உடனே பெருமாள் என்ன இப்போ கங்கையில தானே தீர்த்தாமாடணும் அப்படின்னு அவர் மனசுல நினைக்கிறார். உடனே அந்த இடத்துல மானச கங்கா அப்படி ஒரு ஜலம் வந்துருது, இன்னி வரைக்கும் இருக்கு. எல்லாரும் அதனால என்னன்னா இந்த கோவர்தனகிரி கிட்ட போகணும்னா எல்லாரும் முதல்ல அந்த மானச கங்கால தீர்த்தா மாட்டிட்டு தான் கோவர்தனகிரியை இது பண்றா, பிரதட்சணமா வரா. ரொம்ப விசேஷமா. அங்க அந்த அன்னகூட கஷேத்திரம்னு இருக்கு. இந்த கோவர்தனகிரிக்கு வந்து பெருமாள் அப்ப பண்ணினார் இல்லையா, இந்திரனுக்கு வேண்டாம் இந்த கோவர்தனகிரி தான் நமக்கு எல்லாமே நல்லது பண்றது, அதனால நம்ம வந்து இந்த முறை இந்திர பூஜைக்கு பதிலாக கோவர்தனகிரிக்கு பூஜை பண்ணுவோம் அப்படின்ட்டு பெருமாள் சொன்னோடனே எல்லாரும் ஒத்துன்ட்டா. அப்படி பண்ணும்போது எல்லா சாப்பாடும் எல்லாம் இது பண்ணிட்டு பண்ணினா இந்திரன்னா வந்து பூஜையை ஏத்துட்டான்னா மழை பெஞ்சு காமிப்பான். இந்த கோவர்தனகிரி என்ன பண்ணும் அப்படின்னு எல்லாருக்கும் கொஞ்சம் பெருமாள் சொன்னார் ஒத்துன்ட்டா கிருஷ்ணர் சொல்லும்போது, ஆனா கொஞ்சம் சந்தேகம் இருக்கும். அதனால பெருமாளே என்ன பண்ற, உள்ள கோவர்தனகிரிக்கு அந்தரியாமையா இருந்து எல்லா சாப்பாடையும் சாப்பிட்டு பார்த்தீங்களா கோவர்தனகிரி எல்லாத்தையும் ஏத்துன்றது அப்படின்னு சொல்றாரு. அந்த கோவர்தனகிரியை தான் மலையை கொடையா தூக்கி இந்த 7 நாள் மழையும் மழை போது எல்லாரையும் காப்பாத்தி எல்லாம் பண்ணார் இல்லையா. அந்த இது இந்த பறந்தது வந்து மதுரால இங்க வந்துட்டார் கோகுலத்துக்கு. அப்புறம் இந்த பிருந்தாவனத்துலதான் ஆடு மாடு எல்லாத்தையும் மேய்ச்சு எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. இந்த கோவர்தனகிரி அந்த நிறைய சம்பவங்கள் நடந்தது. அதனால இங்க அன்னக்கூட கஷேத்திரம் அதெல்லாம் இருக்கு. இந்த கோவர்தனகிரியை சுத்தி தான் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அதனால இது மூணும் சேர்ந்துதான் ஒரு திவ்ய தேசமா சொல்றா நமக்கு.
இங்க வந்து இன்னும் வரிசையா அந்த சிறைச்சாலை அது எல்லாமே இந்த இடத்துல ஃபேமஸ். நிறைய காட் அந்த இதெல்லாம் இருக்கு. யமுனா நதித்துறையில பார்த்தா அக்ரூவர் காட், ராம் காட், அப்புறம் பல்ராம் காட். பல்ராமர் வந்து இந்த யமுனை நதி எப்படி கலப்பையால வச்சு மாத்தினார் இல்லையா, அந்த இடம் எல்லாமே இங்கதான் இருக்கு. அது மாதிரி வந்து பிருந்தாவனம் மாதிரி மொத்தம் 12 வனங்களும் இருக்கு இந்த கோவர்தனகிரியை சுத்தி. இந்த பக்கத்திலேயே இது மேற்க 7, யமுனை நதிக்கு கிழக்க 5 இதுவும் இருக்கு. அப்புறம் வந்து இன்னும் பார்த்தோம்னா இந்த கோவர்தனகிரியிலேயே வந்து நல்லா அந்த மலை வந்து கொஞ்சம் இதுல தான் இருக்கு. அந்த மலையை எல்லாருமே ஃபுல்லா இதுவா பெருமாளா அங்க நினைச்சு நல்லா வழிபட்டு இருக்கா. பெருமாள் பேரே அங்க கோவர்தன நேசன் தான். இன்னும் நம்ம போனோம்னா இந்த எல்லாமே வந்து என்னன்னா இந்த இடத்த பிரஜபூமின்னு சொல்றா. ஏன்னா பெருமாள் தன் கால்பட நடந்த இடம். இதோட சில பகுதிகள் வந்து ராஜஸ்தான் கிட்டயும் இருக்கு. இங்க நிறைய இடங்கள், இந்த சிறைச்சாலையில பெருமாள் பிறந்த இடம், அந்த இடம். அப்புறம் வந்து இந்த உத்தவர் வந்து புல்லா இருக்கிற, நான் புல்லாவாது இருந்து இந்த கோபிகைகள் கால்லாம் என் மேல படணும் அப்படின்னு சொன்னேன். அந்த இடத்துல உத்தவருக்காக ஒரு கோவிலும் கட்டி வச்சிருக்கா. அப்புறம் வந்து வாலா கோபிகைகள்லாம் கிருஷ்ணருக்காக பூ கொண்டு வர்ற இடம். அப்புறம் வந்து இது ரமன் ரெட்டின்னு ஒரு இடம் இருக்கு. அங்கதான் என்னன்னா எல்லாரும் வந்து உருண்டு, பெருமாள் அங்க உருண்டு விளையாடின இடங்கிறதுனால எல்லாரும் வந்து ஆண்கள்லாம் மேல் சட்டையை கட்டிட்டு ஃபுல்லா அந்த மண்ணுல புரண்டு நல்லா இது பண்றா. ரொம்ப விசேஷம். இங்க போனா இது ஒரு 7 நாள் 8 நாளாவது வச்சுக்கணும் மதுரான்னு பிளான் பண்ணா. அப்போ அத்தனை இடத்தையும் நம்ம நல்லா சேவிக்கலாம். இன்னும் நம்ம நிறைய இடங்கள் இருக்கு இந்த இடத்துலயும். நம்ம அடுத்த ஒரு முறை எல்லா இடத்தையும் பத்தி பார்க்கலாம். நாளைக்கு என்ன பாசனம் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.